இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் நான் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள அவ்வளோ ஈஸியாக உள்ள நுழைய முடியாது. 200க்கு 200 மார்க் எடுத்தாலுமே அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட்டு கிடைக்காது. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற சீட்டு ஒரு 860 சீட்டு தான் இருக்கு. ஆனால் 1000 பேர் 200க்கு 200 எடுக்கிறாங்க. ஸோ 140 பேருக்கு கிடைக்காது. 200க்கு 200 அப்படின்னா என்னன்னா, மேத்ஸில் 100, ஃபிசிக்ஸில் 100, கெமிஸ்ட்ரியில் 100, 3 எடுத்துருக்கணும். 3 100 எடுத்தால் தான் அதுக்கு 200க்கு 200ன்னு பேர், கட் ஆஃப்னு சொல்லுவாங்க. மேத்ஸ் மார்க் அப்படியே வச்சுக்குவாங்க, ஃபிசிக்ஸில் 50, கெமிஸ்ட்ரியில் 50 வச்சுக்குவாங்க. அப்போ 200க்கு போடுவாங்க. இப்போ 200க்கு 200 ஒருத்தன் கட் ஆஃப் வாங்கிட்டான்னா அவனுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா அங்கே இருக்கிற சீட்டு 800, 200க்கு 200 எடுத்தவங்கள 1126 பேர் இருக்கிறாங்க. அப்போ இங்கே மொதல் 800 பேருக்கு தான் கிடைக்கும், மிச்சம் இருக்கிற ஒரு 200 பேருக்கு கிடைக்காது கடைசியில் இருக்கிறவங்க. அது எப்படி சார் 200க்கு 200 எடுத்தாச்சு, அப்புறம் எப்படி சார் ரேங்க் போடுவாங்க, எல்லாரும் தானே சமம் அப்படின்னா கிடையாது. யார் முன்னாடி பிறந்தாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட்டுன்னு வச்சுக்குவாங்க, பிறந்த தேதியை வச்சு. அப்புறம் யார் டோட்டல் பிறந்த தேதியும் ஒன்றா வந்துருச்சுன்னா யார் டோட்டல் அதிகம்னு பார்ப்பாங்க, தமிழ் இங்கிலீஷ்ல யார் அதிகம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுலயும் ஒரே பிறந்த தேதி வந்துருச்சு, ஒரே தமிழ்ல இங்கிலீஷ்லயும் அதே மார்க் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா குழுக்கள் போடுவாங்க. கடைசியா குழுக்கள் போடுவாங்க. முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நாலாவது சப்ஜெக்ட்ல யார் அதிகமா இருக்குன்னு பார்ப்பாங்க. ரெண்டு பேர் வந்து 200க்கு 200, ஒரே ஒரு சீட்டு தான் இருக்கு. ஏங்கிற ஒரு ஸ்டூடெண்ட், பிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட். ஏங்கிற ஸ்டூடெண்ட் மேத்ஸ்ல 100, பிசிக்ஸ்ல 100, கெமிஸ்ட்ரியில 100. பிங்கிற ஸ்டூடெண்ட் அதே போல மேத்ஸ்ல 100, பிசிக்ஸ்ல 100, கெமிஸ்ட்ரியில 100. இப்போ இவங்க கட் ஆஃப் என்னன்னா 100 100 அப்படியே வச்சுக்குவாங்க. இதுல ஒரு 50, இதுல ஒரு 50 போட்டுக்குவாங்க. போட்டுட்டு 200 அப்படின்னு வச்சுக்குவாங்க. இவங்க கட் ஆஃப் வந்து ஏவோட கட் ஆஃப் 200, பியோட கட் ஆஃப் 200. இப்போ இதுல யாரு மூத்தவங்க, இப்ப யாருக்கு ஃபர்ஸ்ட் சீட்டு, ஒரே ஒரு சீட்டு தான் இருக்கு, ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. யாருக்கு சீட்டை கொடுக்கறது அண்ணா யூனிவர்சிட்டி சீட்டை அப்படின்னா?